நீங்கள் தானே சார் என்ன கேள்வி கேட்டீங்க. என்ன கேட்டீங்க? செங்கோட்டையன் அவர்கள் அதில் பழனிசாமி ஏ ஒன்று சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. நீங்கள் நானாக வந்து ஏதோ மேடையில் பப்ளிக் மீட்டிங்கில் பேசுகிற மாதிரி நீங்கள் கேட்குறதே தவறுங்கிற. நீங்கள் உங்கள் பத்திரிகை துறையை ஊடகத்தை சேர்ந்த நண்பர் ஒருவர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பழனிசாமியை கொடநாடு வழக்கில் அவர் ஏ ஒன் அவர் அப்படின்னு அவர் சொல்லி அப்படி சொல்கிறாருன்னு கேட்டீங்க. அதற்கு நான் கொடுத்த பதில் அவரை ஏ ஒன்னு சொல்ல, பி ஒன்னு சொல்லல. இதில் கொடநாட்டில் போய் ஜன்னலை உடைச்சி அங்கே உள்ள வாட்ச்மேனை கட்டி போட்டு அவர் கொலையாகின்ற அளவுக்கு எல்லாம் நிகழ்த்தி அது தொடர்ந்து தொடர் கொலைகள்லாம் நடக்கிற அளவுக்கு அங்கே இருக்குன்னு தேடி இருப்பாங்க. அந்த ஃபைலில் அங்கே இல்லை, அந்த முட்டாள்களுக்கு தெரியல, அதெல்லாம் போயஸ் கார்டனில் தான் இருந்துச்சு. இல்லை இதில் நானாக எதுக்கு கொடநாடை பற்றி நீ பேசலை, நீங்களா ஒன்று கேட்குறீங்க. நான் பை சொன்னால் உடனே தினகரன் அதை கிளப்புறாருன்னு திரும்பி நான் நாலு நாள் கழிச்சு அதே இடத்துல உட்காந்து நீங்கள் கேள்வி கேட்டால் அது எப்படி நியாயமாக இருக்க முடியும்?
செங்கோட்டையன் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமி நான் தான் முதலமைச்சர் வேட்பாளரா முன்னிறுத்தினேன், நான் முன்னிலைப்படுத்தலைன்னா
இல்லை இல்லை முன்மொ இல்லை இல்லை முன்னி முன்மொழிந்தேன்னு ஏதோ சொல்கிறாரு அவர். அது அங்கே நடந்தப்போ எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கினோம், அப்போ அவர் முன்மொழிந்திருக்கலாம். எனக்கு அது சரியா ஞாபகம் இல்லை. முன்மொழிந்தேன்னு சொல்கிற மாதிரி தான் ஞாபகம் இருக்குது. அது அங்கே எம்எல்ஏக்கள் கூட்டம் நடந்துச்சுல்ல, அப்போ எல்லோரும் கையெழுத்து போடுவதற்கு முன்பு இவர் பழனிசாமி வேணான்னு சொன்னார் எங்கள்கிட்ட, என்னை அறிவிக்காதீங்க, என்னை சொல்லிட்டு வாங்காதீங்கன்னு. பட் நாங்கள் அதை ஒத்துக்கல. இருந்தாலும் பழனிசாமி அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் சொல்லி எல்லாரும் கையெழுத்து போட்டாங்க. மேபி அந்த கூட்டத்தில் ஏதோ முன்மொழிதல் இருந்திருக்கலாம். அதுதானே, அதை அதை எனக்கு நான் கவனிக்கல, அது எனக்கு தெரியும். நான் நாங்கள் இருந்தால் கூட அதை நான் கவனிக்காமல் இருந்தேன்.
சார், பிஎல்ஓ அதிகாரிகளுக்கு பிஎல்ஏ டூ முகவர்கள் வந்து உதவி செய்வார்கள் அப்படின்னு சொல்லி இதை எதிர்த்து அதிமுக சார்பில் தற்போது மனு தொடுக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
முகவர்கள்னா யார்? பூத் ஏஜென்ட்ஸா? அவங்க இந்த அதிகாரிகளுக்கா உதவி செய்வதுங்கிறது எல்லா கட்சியிலையும் முகவர்கள் வாக்கு.
அரசியல் கட்சிகளால் நியமிக்கப்படக்கூடியவர்கள் தான் சார் பிஎல்ஏ.
ஆமாம் புரியுது.
ஸோ அவங்க உதவி செய்வாங்க.
அதான் பூத் ஏஜென்ட்னு சொன்னேனே. வந்து இப்போ ஒவ்வொரு இப்போ என் வீட்டில் வந்து ஒரு ஆஃபீஸர் யாரோ ஒரு அரசு அலுவலர் தான் வந்து அந்த ஃபார்ம்லாம் கொடுத்தாங்க, திரும்பவும் வர்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து ஏதோ எந்த கட்சியை சேர்ந்த ஒரு ஏஜென்ட்டோ வந்து அவங்களுக்கு உதவி செய்வதற்கு வந்து அதில் என்ன தவறாக இருக்கும்னு எனக்கு தெரியல. அது அதில் என்ன முறைகேடு பண்ணிடுவாங்களா அந்த அதிகாரியோட சேர்ந்து, எனக்கு தெரியல, எனக்கு புரியல, உண்மையாக தெரியல. ஆ சொல்லுங்கள்.
ஜெயலலிதா அம்மா அவங்க மறைவு பிறகு பாஜக தான் அதிமுகவை முழுவதுமா கட்டுப்பாட்டுல வச்சிருந்தது. கபலீகரம் பண்ண பாக்குது, அழிக்க பார்க்குதுன்னு பல தரப்புல இருந்தும் வந்துட்டே இருந்தது. இந்த நேரத்துல ஓ பன்னீர்செல்வம் அவரும் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாஜக சொல்லிதான் நான் தர்ம யுத்தம் தொடங்கினேன்றாரு. இப்ப செங்கோட்டையனும் அதே தான் சொல்றாரு. இது இரண்டும் நடப்பதற்கு முன்னாடியே உங்களை சிறைக்கு அனுப்புனதும் பாஜக தான் அப்படின்னு அப்போ ஒரு விமர்சனம் இருந்தது. இது போன்று தொடர்ந்து பாஜக பின்னிருந்து அதிமுகவை இயக்குதுன்னு சொல்லிட்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையில அதிமுகவை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு நல்ல முயற்சியில பாஜக இருக்கா, இல்ல அழிக்க பாக்குதா?
இது பற்றி நிறையா டிபேட்டு விமர்சனங்கள் அரசியல் நோக்கர்கள், வல்லுநர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிந்து அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஒரு சிலரின் சுயநலத்தால தான். வேற யாரோ வந்து உங்க வீட்டில் போடுறாங்கன்னா நீங்க வந்து அவங்களுக்கு வீட்டில் உள்ளவங்க இடம் கொடுத்தாதான் அதில் வந்து அது சாத்தியமாகும். அம்மா இருந்தவரை நடக்கல. எந்த கட்சியிலே இன்னொரு கட்சி அந்த கட்சியோட உள் கட்சி விவகாரத்தில் தலையிடுதுன்னா அங்கே ஏதோ வீக்னஸ் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி சிலர் சுயநலம் தான் இதுக்கெல்லாம் காரணம். ஆனால் எனக்கு தெரிந்தவரை நான் ஓராண்டு அந்த போன பார்லிமெண்ட் தேர்தலப்ப நான் அந்த கூட்டணிக்கு சென்றேன். அதற்கு முன்பு இருபத்தி ஒன்று தேர்தலப்ப திமுக வீழ்த்துவதற்கு நீங்கள் எல்லாம் ஓர் அணியில் இணையணும்னு சில முக்கிய தலைவர்கள் என்னிடம் சொன்னதன் பேரில் எனக்கு தெரியும் பழனிசாமி ஒத்துக்கொள்ள மாட்டார்னு தெரிஞ்சு. ஏன்னா என்னை சந்திக்க அவர் அச்சப்படுவார், ஏன்னா எங்களுக்கு துரோகம் செய்தவர்னால, அனுபவமும் வயதில் மூத்தவர்கள் சொல்ற சில காரணத்தினால அதை இங்கே டீல் பண்ணதே ஒரு வயதில் அனுபவமிக்க ஒரு மூத்த நபர் தான். அதனால நான் அதை வந்து சரின்னு சொன்னேன். ஆனால் அதுக்கப்புறம் இப்பயும் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் அப்பையும் ரொம்ப நாட்கள் அவர் வந்து எனக்கு தெரிந்து திரு அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தபொழுது எங்களோடு கூட்டணி பேசினாலும் நீண்ட நாட்கள் அவர்கள் பழனிசாமிக்காகவும் எல்லாரும் ஒரு அணியில் வரணும் வெயிட் பண்ண மாதிரி நான் பண்ணுறேன். இது யாரும் என்கிட்ட சொல்லல. பட் பழனிசாமி தான் தெரியும் உங்களுக்கு, அந்த கூட்டணி விட்டு வெளியில் வந்து பாஜக ஆட்சிக்கு வந்தால் நாட்டுக்கு ஆபத்து, இருபத்தி நாலு மாத்திரம் இல்லை, இருபத்தி ஆறும் கிடையாது, இருபத்தி ஒன்பதும் கிடையாது, முப்பத்தி ஒன்றும் கிடையாதுன்னு ஏதோ வடுக்கிட்டு போனார். ஆனால் எனக்கு தெரிந்தவரை அவர்கள் எல்லாம் ஓர் அணியில் திரளணும். என்ன கூட அவங்க வந்து நீங்கள்லாம் எல்லாம் ஒன்றா ஒரே பழனிசாமியை ஏற்றிட்டு வரணுங்கிற மாதிரிலாம் யாரும் என்கிட்ட சொன்னதில்லை. ஏன்னா எனது சொந்த அனுபவத்தை சொல்கிறேன். உடனே பாஜகவுக்கு ஒரு ஆதரவாக பேசுகிறாரு, இல்லை டெல்லிக்கு பயப்படுறாரு, ஏதாவது பேசுகிறாங்க, எதை வேணாலும் பேசட்டும். அதாவது வெறும் வாய்க்கு மெல்லுவாங்க, இவங்களுக்கு அவல் கிடைச்ச மாதிரி இங்கே யாராவது இவங்க பேசுகிறத வச்சு. என்னிடம் யாரும் அப்படி அழுத்தம் கொடுக்கவும் இல்லை. எல்லாம் ஒரு அணியில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் என்கிட்ட நிறைய பேர் பேசினார்கள். இப்போ யாரும் என்கிட்ட பேசலை நான் வெளில வந்ததுக்கப்புறம். அதான் உண்மை. சும்மா காற்றில் நிறைய செய்திகள்லாம் இருக்குது, அது மாதிரிலாம் எதுவும் இல்லை. வந்து எனக்கு தெரிந்தவரை இங்கே இங்கு உள்ளவர்கள், அதாவது அம்மாவின் தொண்டர்கள் கிட்ட உள்ள சுயநலமும் அரசியல் பதவி வெறியும் தான் இது போன்ற தோற்றத்தை உருவாக்கியது.
முதல் முதலா இதற்கான முதல் காரணம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தர்ம யுத்தம் தொடங்கினதுதான் அப்படின்றது வெளிப்படையாவே தெரியுது. நீங்க சொல்லக்கூடிய அந்த சுயநலம், சுயலாபம் அதுல இருந்து தான் தொடங்கினதா?
அதாங்க திரு பன்னீர்செல்வம் தான் அதை தான் உணர்ந்து இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஒன்றிணைனும், எனக்கு கூட ஒன்றும் வேணாம், நான் வந்து ஒரு தொண்டராக இருக்கிறேங்கிற அளவுக்கு அவர் அன்றைக்கு தர்ம யுத்தம் நடத்தியதன் நாள் ஏற்பட்ட பின்விளைவுகளை அவர் அதை உணர்ந்து இன்றைக்கு பேசி வருகிறார். அதிலே திரும்ப நிற்கிறதை விட தவறு செய்துவிட்டு சுயநலத்தால் பதவி வெறியால் துரோகம் செய்தவர்கள் உணராததுதான் இன்றைக்கு காரணமே தவிர, அவர் த தர்ம யுத்தம் தொடங்கியது அன்றைக்கு ஒரு வாரம் வெயிட் பண்ணியிருந்தால் அவரே கூட திரும்பவும் சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்கலாம். அவர் வந்து தர்ம யுத்தம் தொடங்கியது அதனுடைய பின்விளைவுகளை அவர் உணர்ந்திருப்பதனால் தான் இன்றைக்கு அவர் எல்லா எனக்கு ஒன்றுமே வேணாம், நான் எல்லாம் ஒன்றா வரணும்னு சொல்லி கேட்கிறார்.
இன்றைக்கு பாஜக உங்களிடமோ அல்லது ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் இவர்களையெல்லாம் அழைத்து ஒண்ணு சேரணும்னு சொல்லக்கூடிய அந்த பாஜக, எடப்பாடி தான் இப்பொழுது பொதுச் செயலாளரா இருக்காரு. அவரை அழைத்து சொல்றாங்களா இல்ல சொல்றதை அவங்க கேட்கலையா?
இல்லை இல்லை என்கிட்ட யாரும் இப்போ சொல்லல, நான் தான் சொல்கிறேன்ல, இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு தான் சொன்னாங்க.
நீங்க
அது திமுக எதுக்குங்கிறது. இப்போல்லாம் நான் கூட்டணியில் இருந்தப்பெல்லாம் யாரும் எதுவும் சொல்லலை. நான் சொல்கிறேன், ஒன்று ஒரு வருஷமாக நான் அந்த கூட்டணியில் இருந்தப்ப யாரும் என்னிடம் பேசலை. நண்பர் அண்ணாமலை தான் என்டிஏ விட்டு நீங்கள் வெளியேறியதை மறுபரிசீலனை செல்லுன்னு என்கிட்ட வீட்டிலே வந்து கேட்டார். பல முறை தொலைபேசியில் பேசுகிறப்ப சொன்னார். வேற யாரும் டெல்லியை சேர்ந்தவர்கள் யாரும் அதை பற்றி என்கிட்ட பேசல.
இல்ல செங்கோட்டையனும் சொல்றாரு.
இல்லை ஒருவேளை செங்கோட்டை இல்லை ஒருவேளை செங்கோட்டையன் பார்த்துருக்கலாம், அவர் சொல்லியிருக்கலாம்.
செங்கோட்டையனிடம் சொல்லக்கூடிய ஒரு பாஜக
ஆனால் என்கிட்ட யாரும் சொல்லல.
இல்ல அவர்கிட்ட சொல்லக்கூடிய அந்த பாஜக பொதுச் செயலாளர் எடப்பாடி கிட்ட அதை சொல்லியிருக்கலாமே.
அது நீங்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள்ட்ட தான் கேட்கல, திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட தான் கேட்கணும்.
இந்த ஒருங்கிணைப்பு இந்த ஒருங்கிணைப்பு பணியில பாஜக தலையிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் என்கிட்ட கேட்கறதுனால நான் எப்படி போய் சொல்லுவேன் தெரியல சார். என்ன என்கிட்ட யாரும் எதுவும் பேசல சார். நான் செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் என்கிட்ட யாருமே பேசல. ஓரிரு முறை அண்ணாமலை அவர்கள் தொலைபேசியில் நண்பராக பேசுகிறப்ப மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லுவார். இப்போ நான் வெகு தூரம் சென்று விட்டதுனால அவரும் அதை பற்றி பேசுறதில்ல. அவர்கிட்டையும் நான் பேசி பத்து பதினஞ்சு நாள் ஆகுது.
மீண்டும் என்டிஏ கூட்டணிக்கு அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வருவதற்கான யோசனைகள் ஏதாவது இருக்குதா? அதை பத்தி ஏதாவது யோசிக்கிறீங்களா? கட்சி நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க?
அது மாதிரி எண்ணமே இல்லை. ஏன்னா பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக பழனிசாமி தலைமையில் எங்கள் நான் பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளருங்கிறத நான் ஏற்றுக்க முடியாதுன்னு சொன்னாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தான் முன்னாள் எம்எல்ஏக்கள் ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அந்த பதினெட்டு எம்எல்ஏ இவங்களெல்லாம் நான் அனாதையாக்கி விட்டேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, அவர்கள் தான் இவர்களை இவர்கள் அவர்களுக்கு ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தவர்கள். நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் காப்பாற்றி கொடுத்தவர் தான் அண்ணன் ரங்கசாமி, தம்பி பார்த்திபன். இவர்கள் என்னோட இன்றைக்கு கழகத்தின் துணை பொதுச் செயலாளராக, தேர்தல் பிரிவு செயலாளராக, மாவட்ட செயலாளர்களாக, மண்டல பொறுப்பாளர்களாக அவர்கள் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பழனிசாமி தலைமையில என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் இருப்பதை கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் உண்மை. இதுதான் இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். நான் நீங்க நினைக்கிற மாதிரி நான் அவர்களால் நியமிக்கப்பட்ட பொதுச் செயலாளர், அவர்கள் தான் என்னை, தொண்டர்கள் தான் என்னை வழிநடத்துகிறார்கள்.
ஆமா ஆமா ஆமா.
அவர்கள் விருப்பத்தின்படி தான் நான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன். நான் முதல் தொண்டனாக, முதன்மை தொண்டனாக என்னை வைத்திருக்கிறார்கள். அவ்வளவுதான். எனக்கு தெரிந்தவரை அம்மா அவர்கள் இருந்த பொழுதும் சரி, புரட்சித் தலைவர் அவர்கள் இருந்த பொழுதும் சரி, கூட்டணி அமைக்கின்ற பொழுது மற்றவர்கள் அவர்களை தேடி வந்து பார்த்திருக்கிறோம். இவர்கள் என்னமோ கடை வைக்கிற மாதிரி அங்கே ராயப்பேட்டையில் அலுவலகத்துக்கு முன்னாடி வெளியில் அந்த தலைவர் படம் அம்மா படம்லாம் வச்சு ஸ்டிக்கர் வைக்கிற மாதிரி ரோட்லேயே கடை போட்டுக்கிட்டு வாங்க வாங்கன்னு கூவி அழைக்கிற மாதிரி கூட்டணிக்கு அழைக்கின்ற நிலைமைக்கு தான் இன்றைக்கு மிகவும் பலவீனமாக அந்த கட்சி எடப்பாடி திமுக இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதை சொன்னா அவங்க கோச்சிக்கிறாங்க. அன்றைக்கு கூட நான் வந்து சொன்னது ஏதோ அவர்களை கொடநாடு வழக்கில் அவர்களை சம்பந்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லலை. கொடநாடுல அங்கே நகைகளோ பணமோ பொருளோ இருக்காது என்பது தெரிந்தும் அங்கே கொலை, அதை தொடர்ந்து தற்கொலை, தொடர் கொலைகள்லாம் நடந்ததற்கும் அப்பொழுது பழனிசாமி ஆட்சி பொறுப்பிலே இருந்த பொழுது அதையெல்லாம் அந்த காலகட்டத்திலே நிறைய தடயங்கள் அளிக்கப்பட்டதெல்லாம் தகவல் வந்தது. அதுக்கு தான் சொன்னேன், எனக்கு ஒன்றும் தெரியாமல் இல்லை. சில பேர் யூடியூப்ல எல்லாம் சொல்றாங்க இவர் அரசு ரெக்கார்டை இவர் அழிச்சிட்டேன்னு சொல்ற. அரசு ரெக்கார்டெல்லாம் கிடையாது. கட்சி, நான் அன்னைக்கே சொன்னேன், கட்சி நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள், மந்திரியாக இருந்தவர்கள் எல்லாருமே யாரு? கட்சி நிர்வாகிகள். அவர்கள் மேல் பல குற்றச்சாட்டுகளை கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் பல்வேறு தரப்பிலிருந்து வரப்ப அதையெல்லாம் அம்மா அவர்கள் விசாரிப்பார்கள். அது அந்த பச்சை கவர்ல இருக்குன்னு சொன்னேன். உடனே இவர்கள் அது வந்து அரசு ரெக்கார்டு, அவர் அம்மா அம்மா இருக்கிறப்ப பார்த்தாரா, அம்மா மறைவுக்கு பிறகு பார்த்தாரா, எல்லாம் பல்வேறு செய்திகளை வெளியிடுறாங்க. இது என்னமோ சட்டத்திற்கு புறம்பானதுங்கிறாங்க. இப்போ அரசாங்கத்திலேருந்து ஒரு அஃபீஷியலாக ஒரு ரெக்கார்டு வந்து அதோட காப்பி அரசாங்கத்தில் இருக்கும், அது எந்த துறையாக இருந்தாலும். அந்த மாதிரி அரசு கோப்பையோ, அதாவது ஃபைலை ஒன்றும் நாங்கள் ஒன்றும் பார்த்தோம், நாங்கள் அதுக்கிட்டெல்லாம் போய் எதையும் கிழிக்கல. அம்மாவிற்கு முதலமைச்சராக இருந்த பொழுது கட்சிக்காரர்களை பற்றி, அது அமைச்சராக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, எம்பியாக இருந்தாலும், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கட்சியிலே கொடுக்கப்படுகின்ற இல்லது வெளியிலிருந்து வருகின்ற குற்றச்சாட்டுகளை விசாரிப்பார்கள். அது பச்சை கவரில் வரும். அந்த பச்சை கவரில் இவர்களுடைய லீலா வினோதங்கள் எல்லாம் இருக்கும்னு சொன்னேன். அது அம்மா அவர்கள் அப்பொழுது அப்போதைக்கு அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் அவர்கள் வந்து டெஸ்ட்ராய் பண்ணுவாங்க. அது ஒன்றும் அரசு ரெக்கார்டு கிடையாது. இப்போ காவல்துறையிலேருந்தே இருக்கட்டும், அம்மாவுக்கு ஒரு ஃபைல் வருதுன்னா அதோடைய காப்பி அங்கே இருக்கணும். அந்த ஆரிஜினேஷன் ஃப்ரம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்னா அங்கே இருக்கும். இது வந்து அப்படி கிடையாது. ஒரு முதலமைச்சர் தன் கட்சிக்காரர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு, நாட்டு நடப்பை பற்றி தெரிந்து கொள்வதற்கு வர்ற ரிப்போர்ட்டை போய் அது எல்லா காலகட்டத்திலும் உள்ளது, அதோடைய காப்பி அங்கே இருக்குமான்னு கூட தெரியல. அப்படி வேணும்னா அங்கேயே எடுத்துக்கலாம் அவங்க. அது கிடையாது. இது பிரைவேட்டாக அம்மாவுக்கு வர்ற அந்த ரிப்போர்ட்லாம் சிலது அங்கே இருந்திருக்கும் இருக்கும். நாங்கள் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு எங்கள் சித்தி சொன்னதின் பேரில் அங்கே தேவையில்லாத பேப்பர்கள் இருக்குது, அதெல்லாம் பாருங்கள், அங்கே இருக்கிற பேப்பரில் தேவை இருந்தால் எடுத்து வைங்க, தேவையில்லாத கிழிச்சு போட்டுருந்தாங்க. அதில் சிலரை பற்றி வந்ததை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னோம். உடனே அதை எப்படி பார்க்க முடியும், கிழிக்க முடியும்னா அது அரசு ஃபைலாக இருந்தால் காமிங்க. அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் எந்த ஒரு கோப்பாக இருந்தாலும் அது அதோடைய காப்பி அரசாங்கத்தில் இருக்கும். எங்கேருந்து அது ஆரிஜினேட் ஆகுதோ அங்கே இருக்கும். சும்மா மிரட்டி பார்க்கறது, கேஸு தான் போடுங்களேன், நாங்கள் என்னன்னு பார்க்குறோம். எது இருந்தால் கூட தேடி எங்கேயாவது வெளியில் இருந்தால் கூட எடுத்து கொண்டாந்து கொடுக்குறோம். அதனால் அதை சொன்ன உடனே அலறிக்கிட்டு பயந்து கொண்டு அவர் ஏதோ பேசுகிறார். அவர் தான் பாவம் ஏதோ மனநலம் குன்றியவர் போல் இருக்கார். அவர் தான் பைத்தியமாக இருக்கிறவங்களுக்கு அடுத்தவங்களை பார்த்தா பைத்தியம் தெரியும். தம்பிக்காக நான் மிகவும் இரக்கப்படுகிறேன்.